அறிஞர்களாக மக்கள் எந்த அளவுக்கு மாறு என்றார்களோ விளைவறிந்த விழிப்போடு செய்தா இன்றைக்கு பறித்து உண்ணானமா ஒருத்தர் வாழ்க்கை இன்னொருத்தர் பறிக்க வேண்டும் அவசியமா தேவையே இல்லை அதுதான் உண்மை உணரும் அந்த உண்மை உணர்ந்தால் உள்ளதை உணர்ந்தா நல்லதே செய்வோம் நல்லதே செய்தால் அல்லதை விட்டு போகும் இந்த முறையில வான் காம்பத்தை உணர்ந்தாச்சு இப்ப காம்பத்துக்கு வருவோம் சுழண்டு கொண்டே இருக்கக்கூடிய காம்ப சக்தி ஜீவன்ல கருமையை அமைஞ்சு கொள்ளுது எல்லா எல்லா இயக்கங்களும் சுரிக்கிக் கொள்ளுது அதுக்கு தக்கவாறு அவ்வப்போது எண்ணங்களும் செயல் ஒரு மனிதனுடைய ஒரு திறமை ஆளுமை பேர் எப்படி அமைது என்று சொன்னா கருவமைப்பு ஆகாரம் காலம் தேசம் கல்வி தொழில் அரசாங்கம் கலை முயற்சி பருவம் நட்பு சந்தர்ப்பம் ஆராய்ச்சி பழக்கம் பழக்கம் ஒழுக்கம் இந்த பதினாறு காரணத்தினால ஒரு மனிதனுடைய ஆளுமை பேர் அமைது அதுல எந்த எந்த இடத்துல அளவுல அமைஞ்சதோ அந்த கூட்டு சேர்ற போது மொத்தத்தினுடைய ஈவு தொகையில வித்தியாசம் காட்டுது வந்தது அறிவிலையும் பதிவிலையும் இந்த அறிவு தெரிந்து பதிவை வேண்டாத பதிவை கொள்ளணும் அதுக்கு மனிதாண்ட ஈர்ப்பு இருக்கு அதை செயல்படுத்தணும் என்றதுதான் ஆன்மீக அறிவும் ஆன்மீக வாழும் அப்படி எழுதுறபோது நீங்க மனதை பாக்குறீங்க மன அலை அந்த அலைக்கு நிலை எங்க இருக்கிறது உயிர் மையத்தில் இருக்கக்கூடிய மையப்புள்ளியில தான் இருக்கு அறிவு அந்த மையப்புள்ளி எடுத்து பாத்தீங்கன்னா இரண்டு பக்கமும் என்ன இருக்குது அப்போ இறைவெளி தான் இருக்கு அந்த இரண்டு பக்கம் உள்ள இறைவழிய காந்த நிரப்பப்பட்டது இதே இறைவழியை விரிச்சி கொண்டே போனா பிரபஞ்சம் முழுவதும் அதான் இருக்குது பேரியக்க மண்டலத்தை தாண்டி இருப்பு நிலையாக உள்ளது தனி இறைவழி இங்கே பிரபஞ்சத்துக்கு கூட இருப்பது காந்த ஆற்றல் கலந்த இறைவழி இப்போ உடல்ல அந்த இறைவழியும் அலையும் சேர்ந்து இயங்கினாலும் அதை உற்பத்தி செய்து கொண்டே இருக்கக்கூடிய உயிர் சக்தியும் இயங்கிக் கொண்டிருக்கிறது இதனால மனம் புலன்கள் மூலமாக பொருட்கடன் கொள்ளும் போது மனமாகவும் மனதால எந்த காரியத்தை செய்தாலும் அங்க இருப்பு பதிவு கருமையத்தை வந்து அதுதான் ஊக்குவிக்கிறது தன்மையை அடைய மா வாழ்நாள் முழுவதும் செய்த செயல் எல்லாம் ஒரு மனிதனுடைய கருமையத்துல பதிந்து அதுதான் அவனுடைய ஆளுமை பேராக இருக்கிறது அதனால இந்த மத்தியில எந்த காலத்துல அவனுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறதோ அதே அன்னைக்கு எடுத்த ஜெராக்ஸ் காப்பி என்ன என்ன பதிவு இவன் செய்தது இருக்குமோ இவருடைய முன்னோர்களால வந்த பதிவுகள் இருக்குமோ அது சேர்ந்தது இந்த குழந்தைக்கு அடிப்படையாக கேப்பிட்டல் அதன் பிறகு அது வளர்ந்த பிறகு வளர்ற போது என்னென்ன சேர்த்துக் கொள்ளுதோ அது பிரார்த்தக்கம் சாவும் போது மனிதனுக்கு இதே தான் உடலை விட்டு வெளியேறும் தான் ஆன்மா என்று பெயர் அந்த உடலை விட்டு வெளியேறுகிறது வெளியேறின பிறகு இங்க இருக்கிற வரைக்கும் என்னன்னா விந்து உயிர் சக்தி காந்த சக்தி மூன்று சேர்ந்த ஒரு ஆற்றுலாக விளங்கியது உடலை விட்டு வெளியேற போதே வித்து போச்சு உடஞ்சி போச்சு உயிர் எல்லா உயிர் சக்தி எல்லாம் விடுபட்டு அந்த பதிவுகளுக்கு எவ்வளவு உயரமோ அது வரைக்கும் எடுத்துக்கிட்டு போயிடும் ஆகாயத்தில் மருந்து கொண்டு இருக்கிறது அதுக்கு எண்ண முடியுமா தேவை இருக்கிறதாமா இல்லை நீங்க எவ்வளவுதான் உயர்ந்த கருத்துக்களை ஒரு டேப்பில் பதிந்திருந்தாலும் வெளியில எடுத்து வச்சீங்கன்னா அந்த டேப்படாது மீண்டும் ரெக்கார்டர்ல போட்டாதான் பாடும் அதே போல இதுக்கு ரெக்கார்டு வேணுமே இதே குண உடைய ஒத்த உடைய உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதன் அவனுடைய ஆக சக்தி ஈர்ப்பு சக்தி இழுத்து கொள்ளுது இதுதான் சோல் இதை கொண்டு தொடர்ந்து வரக்கூடிய பிறவிதான் பெற்றோர்கள் மூலமாக பழைய பிறவிகள் முன்பிறவி குழந்தைகளாக வர்றதா அடுத்த பிறவிகள் இம்மை மறுமை இந்த உண்மையை மறைத்த போது அதுக்கு காரணம் சொல்ல வேண்டிய வந்தபோது ரெண்டு கட்டணம் கட்டினாங்க ஒன்னு சொர்க்கம் இன்னொன்னு நரகம் அதுக்கு கதை அந்த கதையெல்லாம் நீங்க படிச்சிருப்பீங்க நான் சொல்ல வேண்டியதில்லை ஹியூமரஸா நம்ம நாட்டில இருந்து ஒரு தமிழ் மகன் அந்த ஊர்ல போன போது விஞ்ஞானம் அதாவது மேல்நாட்டுல அவர் பேசுறாரு அந்த பேச்சு நாம் நேரா கேட்கிற பதிவு செய்த நாடாக கேட்டிருக்க அவர் என்ன சொல்றாரு கேரி இருக்குது நரகம் அந்த பக்கம் இருக்குது மத்தியில இங்க நரகத்துல இருந்து சொர்க்கத்துக்கு உள்ள வந்துட்டு இவங்க ஷவர் கட்டிட்டாங்க அது ஏதோ ஒரு காரணத்தினால அங்க வந்த புயல்ல ஷுவர் விழுந்து போச்சு அப்போ இந்த சொர்க்கத்துல தான் சொல்றானா இப்போ இந்த சுவரே அந்த பக்கம் தான் விழுந்திருக்குது நீங்கதான் கட்டணும் எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை நீங்க இந்த இங்க பக்கம் வந்தாலும் நாங்க அந்த பக்கம் போனாலும் எங்களுக்கு லாப நஷ்டம் இல்லை உங்களுக்கு வேணும்னா நீங்கதான் கட்டிக்கணும் இங்க உள்ளவன் அப்போ சொர்க்கத்துல இருக்கிறவன் சொல்றான் நாங்க வந்து இப்ப சூட் போட போறோம் நம்ம இறைவனாண்ட போய் யமவர்மராஜா சபையில நாங்க சூட் போட போறோம் சூட் போடணும்னா உங்களுக்கு வக்கீல் வருமேன்னு கேக்குறான் நான் ஏ எங்க எங்க பக்கம் இருக்கக்கூடிய வக்கீல எடுத்து வச்சுக்கிறோமே வந்து வாழாடுறா நாங்க ஜெயிக்க போறோம் ஏன்னா எங்க பக்கம்னா ஜெயம் இருக்கு அவன் சொர்க்கத்தை நரகத்துல இருக்கவன் சொல்றானா உங்க பக்கம் வக்கீல் ஏது லாயர் லாயரா இருந்தவன் எங்க மட்டும்தான் இருக்கான் அந்த மாதிரி ஹியூமரஸ் யார் பேசணும்னா என்ன சே அந்த மாதிரியில இப்படி அந்த சொர்க்க மரகம் என்ற இதை ஏற்படுத்த வேண்டிய அவசியம் அந்த கற்பனை வேண்டியது ஆனாலும் அந்த கற்பனை கொஞ்ச காலம் இருந்து எப்போ வான்மூர்த்தி போய் நிலவுக்கு போய் வந்துட்டாங்களோ அல்லது மற்ற கோயில்களுக்கு கூட போகலான்ற எல்லா ஆராய்ச்சியெல்லாம் நடத்திட்டு வர்றான்னா அதுக்கு மேல இருக்க வேண்டியில்ல அதுக்கு அப்பால எங்க இருக்க போகுது அதனால அதாவது யோசிக்கலாம் இல்லையா நமக்கு அப்படி இல்ல நினைச்சா சரி இப்ப புதுசா வந்து ஒரு எண்ணமே நமக்கு தேவையில்லை நல்லத்தான் நரகம் கூட நல்லத்தான் ஏன் நரகம் நல்லது எனக்கு எவ்வளவு பேரு தொந்தரவு செய்யறாங்க போறது இருக்கணும் நரகம் சொர்க்கம் ஏன் நான் எவ்வளவு பேருக்கு எவ்வளவு நல்லது செய்திருக்கேன் எனக்கு அது இருக்கணும் இப்படிதான் அந்த சொர்க்க மரகத்தை நாம பாதுகாத்துட்டு வர்றோம் எனவே அன்பர்களை இந்த கற்பனையில் எல்லாம் இருந்து நாம் விடுபட வேணுமானால் இறைநிலையும் அதன் அலையும் இந்த பிரபஞ்சத்தை எப்படி இயக்கி வருகிறது என்றதை ஒவ்வொரு அணுகுலையும் பார்க்கலாம் அணுக்கள் சேர்ந்த கூட்டலையும் பார்க்கலாம் இப்போ அந்த ஜீவனில் இருக்கக்கூடிய ஆற்றல் எப்படி பாருங்க ஒரே ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துல நான் அதை முடிச்சிடுறேன் இனிப்பு சாப்பிடுறீங்க இனிப்புல பத்து யூனிட் சர்க்கரை இருக்கா வச்சுக்கோ நம்ம உடல்ல உள்ள ரசாயனப்படி ஒரு யூனிட் தான் மினிமம் இருக்குது எப்பொழுதும் செலவாய் இருக்கு இப்ப பத்து யூனிட் சுவையை நாவல வைத்த உடனே அந்த காந்த ஆற்றல் நம்ம உடல்ல உள்ள காந்த ஆற்றல் ஒரு யூனிட்ல இருந்து பத்து யூனிட் சுவை உணர்வுக்கு எழுச்சி பெறும் செலவாகுது அப்போ நாம் முன்ன இருந்த நிலைக்கும் இப்ப இருந்ததுக்கும் பத்துக்கு வந்தோம் ஒன்பது வித்தியாசம் ஒன்பது வித்தியாசத்தை உணர்தலாக பெறுகிறோம் அதான் பெர்செப்ஷன் உணர்வதாக பெறுவது நான் எந்த மாத்தம் அடைந்தேனோ அதை நான் உணர்வு சரி இது முடிஞ்சு போச்சு உடனே ஒரு கப் காஃபி யூனிட் சக்கரை இருக்குது நாலு வச்சா தெரியல வச்சுட்டோம் ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்து மறுபடியும் அதே காஃபி எடுத்து சாப்பிடற போது சக்கரை இருக்குதே யார் போட்டாங்க போடல அதே சக்கர தான் என்ன மாற்றம் முன்னே சக்கர அத வாயில வச்ச போது நான் பத்து நிலையில இருந்தேன் என்னுடைய ஆற்றல் செலவு நிலை பத்துல இருந்த ஜாங்கிரி தொடர்பால அதன் பிறகு மறுபடியும் மூன்றுக்கு வந்த மீண்டும் காப்பி சாப்பிடற போது இருந்து அஞ்சி கேப்பி விட்டது இப்ப அதனால அதை உணர என்ற போதே நம்ம உணர்வெல்லாம் நம்முடைய மாற்றமே தவிர வெளிப்பொருள் தூண்டி விடுகிறது தவிர வேற இல்லை என்ற ஒரு உண்மையை உணர்றதுக்கு இது கல்லூரி போக வேண்டியதில்லை ஒவ்வொரு நாளும் சாப்பிட்ற சாப்பாட்டில் அதில் நாம் அனுபவிக்கிற சுகதுக்கங்கள்ல தெரிஞ்சு கொள்ளலாம் அதே போலதான் வெளிச்சம் வாசனை எல்லாமே நம்ம ஊர்களில் விஷம் ஏறித்தா உப்பு கொடுப்பாங்க உப்பு தெரியாது காரணம் விஷம் ஏறினா இந்த உடல்ல இருக்கக்கூடிய ஜீவகரண சக்தி உப்பு சக்தியாகவும் கார சக்தியாகவும் மாறிடும் அதனால அந்த சமயத்தில் மிளகாய் பட்டாலும் பட்டாலும் வித்தியாசம் இருக்காது ஒன்றும் இல்லை சப் சப்பன்னு இருக்குதுன்னு சொல்லுவோம் அந்த உப்புல இருக்கக்கூடிய சுவைய விட மிளகாயில் இருக்கக்கூடிய காரத்தை விட இவன் ஏறி நிக்கிறான் அதனால அதெல்லாம் குறைஞ்சு தெரியுது ஆனா விஷம் இறங்கி விட்ட உடனே உப்பும் தெரியுது காரமும் தெரியுது இவைகளெல்லாம் போதுமான சான்று நம்முடைய உடல்ல இந்த ஜீவகாந்த சக்தி எப்படி அழுத்தம் ஒளி ஒலி சுவை மனமாக மாறி ஒவ்வொரு புலன்கள் மூலமாகவும் அது வெளியேறும் போது தொடர்பு கொள்ளும் பொருளை ஒட்டி அந்தந்த நிலைக்கு உயர்ந்து நாம் மாற்றம் அடைந்து கொண்டே இருக்கிறோம் அதனால உடல் இயக்கம் மன இயக்கம் இவைகள் எல்லாம் எப்படி மாறுது என்றதை பார்க்கறதுக்கு அந்த ஜீவகாந்த சக்தியை உணர்ந்து கொள்றதுக்கு இதெல்லாம் வாய்ப்பாக இருக்கும் என்று கூறி இன்னும் மேலும் இந்த ஜீவகாந்தம் வான்காந்தம் எப்படி ரெண்டும் ஒன்று சேர்ந்து இயங்கும் போது ஒருவரை நாம் இன்னொரு நினைக்கிறோம் எப்படி அவங்களோட நாம் ஒன்றுபடுறோம் வாழ்த்துறோம் சபிக்கிறோம் இது ரெண்டும் எப்படி ஒருவருக்கு இன்ட்ராக்ஷன் உண்டாகுது என்றதெல்லாம் நாளைய சொற்பொழியில் எடுத்துக்கலாம் என்று கூறி இப்ப இரவு நீங்க உட்கார்ந்து கேள்வி கேட்கிற போது பல நமது இன்றைக்கு விட்டுடுங்க என்ன நாளைக்கு நான் எடுத்துக்கிறேன் உங்களுக்கு என்ன என்ன சந்தேகங்கள் இதுல இருக்குமோ அதை ஒரு சின்ன தொண்டில் கேள்வியாதான் இருக்கணும் அது கதையா இருக்கக்கூடாது அப்படி இருந்தா படிக்கவும் பதில் சொல்லவும் முடியும் அன்பர்களே இந்த இடத்துல நீங்க இப்போ டைம் அண்ட் டைமும் ஒப்பிச்சிட்டீங்க அறிவும் அதுக்காகவே இருக்குது இந்த இட நல்லா முழுமையாக சிந்தனைக்கு பயன்படுத்தி இந்த ரெண்டு நாள்ல நீங்க வெளியே போகும்போது பூரணமாக ஜீவகாம்பம் மான் இரண்டையும் உணர்ந்து இறைநிலையும் உணர்ந்து அறிவையும் உணர்ந்து இந்த காந்த சக்தியை உணர்வதனால இறை உணர்ந்து கொள்றோம் அறிவு நிலையும் உணர்ந்து கொள்றோம் பின்னால் எழுதி வச்சு எப்படி தெரிந்து கொள்ளுகிறோம் சுத்த வெளி என்பது எவ்வாறு எல்லாம் வந்த பொருளாக விளங்குகிறது அறிவு எவ்வாறு உள்ளது பேரியக்க மண்டலத்தில் பௌதீக ஆன்மீக பகுப்பு செயலுக்கு தக்க விளைவு இவைகளெல்லாம் நாளைக்கு நாம் ஆராய்வோம் இன்றைக்கு அடிப்படையாக வான் காந்த ஜீவகாம்பம் இறை நிலையோடு இறை இருந்து எழுச்சி பெற்ற மூல பிரைமரி பாட்டுகள் அதனுடைய அலை சேர்ந்து காந்தமாக இருக்கிறது அதான் சக்தியும் சிவமும் சேர்ந்து ஒரு குழந்தை பிறந்தது அது அஞ்சு அஞ்சு கை என்ன சொன்னாங்க அது விநாயகராக வச்சுட்டாங்க அதுக்கப்புறம் வந்தது அஞ்சில் ஆறு முகம் இருக்கிறதுன்னு ஒருத்தர் கண்டுபிடிச்சாங்க அறிவோட சேர்ந்து மனதோட சேர்ந்து அது சண்முகமாக வச்சு அதுக்கு ஒரு சம்பிரதாயமான சமயம் ஏற்பட்டது இப்படி தான் இயற்கை உண்மையை வெளிப்படுத்துகிற போது அது மறைமுகமாக வந்தபோது அந்த சமயங்கள் எல்லாம் ஒவ்வொரு பேரை பெற்ற போது சைவ சமயம் சாக்த சமயம் பைணவ சமயம் சௌர சமயம் காணபத்தியம் கௌமார சமயம் என்று ஆறு சமயங்கள் வந்தது இந்த ஆறு சமயங்களுடைய உண்மையும் தெளிவாக உணர்ந்து கொள்ளலாம் அந்த உணர்ந்து கொள்றதுக்குரிய வாய்ப்பு இந்த காலத்துலதான் இருக்குது அந்த காலத்துல இல்லை தேடி தேடி பார்த்தாரு அருணகிரிநாதர் சண்ணுரா ஆறு முகம் என்று சொல்றாங்களே தவிர கதையெல்லாம் படிச்சு பார்த்தேன் ஒவ்வொரு முகம்தான் ஒரு முகமா இருக்குது அழறாது ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்றே என்ற கவியில எல்லாம் ஒரு முகம்தான் இருக்குது ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும் காந்த தத்துவத்துக்கு போன வரும் அந்த நிலை மாறி என்று எல்லாரும் உண்மையை உணர்ந்து கொள்றதுக்கு ஒரு தத்துவம் என்றால் அது காந்த தத்துவம் என்று கூறி நாளைக்கு இன்னும் அது அடி ஆழமாகவும் அடிப்படையாகவும் பல நுட்பங்களை நாம் எடுத்து ஆராய்வோம் என்று சொல்லி இந்த சொற்பொழிவை இதோட நிறைவு செய்கிறேன் வாழ்க வளமுடன் வாழ்க வளம்